நண்பர்களுக்கு வணக்கம். நான் வெங்கட். இது sheep and goat sales and buy YouTube channel. Friends, నేను వెంకట్ని. ఇది sheep and goat sales and buy YouTube channel. நண்பர்களே, இது வரைக்கும் நம்ம சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணால் ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணி அதில் ஆளுன்றதை எனேபிள் பண்ணிங்க. ஏன்னா நிறைய பேர் இன்னுமே சப்ஸ்கிரைப் பண்ணாமல் நம்ம சேனலை பார்த்துட்டு இருக்கிறீங்க. சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். ஆல்ரெடி சப்ஸ்கிரைப் பண்ணவங்க கூட அட்லீஸ்ட் ஒரு லைக்காவது பண்ணுங்கள். நண்பர்களே, இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கக்கூடிய குட்டிகள் மொத்தம் எழுபது இருக்குது. நெல்லூருக்கு பக்கத்தில் இருக்குது. ஆவரேஜாக பார்த்தீங்கன்னா ஒரு பதினாறு பதினேழு கிலோ வரக்கூடிய குட்டிகள் தான். எல்லாமே ஒரிஜினல் ஒங்கோல் ஹைப்ரிட் தெலுங்கானா குட்டிகள். கிலோ கணக்குன்னும் போது பர் கேஜி வந்து நானூற்றி ஐம்பது ரூபாய்க்கு தராங்க. ஜோடி கணக்குனா நம்ம நேரில் போய் பார்த்து விலை பேசிக்கலாம். நூறு நாள் வளர்ப்புக்கும் செட் ஆகும், பக்ரீத்துக்கும் செட் ஆகும். எல்லாமே கெடா குட்டிகள் தான். தேவைப்படுறவங்க மேலே ரைட் கார்னரில் ஸ்க்ரீனில் தெரிகிற என்னுடைய மொபைல் நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணிவிடுங்க, இல்லைனா கால் பண்ணுங்கள். நான் மற்ற விவரங்களை சொல்கிறேன். ఫ్రెండ్స్, ఈ పిల్లలు మొత్తం డెబ్బై ఐదు ఉన్నాయి. పదహైదు కిలో నుంచి ఇరవై కిలోల లోపల ఉంటాయి. యావరేజ్గా ఒక పదహారు పదిహేడు కిలోలు రావచ్చు. లైవ్ వెయిట్ పర్ కేజీ నాలుగు వందల యాభై రూపాయలకి కాటా వేసి కూడా ఎత్తుకోవచ్చు. కాకపోతే జతపరంగా అయితే నేరులో పోయి మనం మాట్లాడుకోవచ్చు. ఎవరికన్నా కావాల్సి ఉంటే పైన రైట్ కార్నర్లో స్క్రీన్లో కనబడే మొబైల్ నెంబర్కి కాల్ చేయండి. నేను మిగతా డీటెయిల్ చెప్తాను.